இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி. சாரட்டு வண்டியில் வந்த மாயாண்டி குடும்பத்தார். தலை சுற்ற வைத்த சீர்வரிசைகள். வியந்து பார்த்த ஊர் மக்கள். நீராட்டு விழாவில் நெகிழ்ச்சி. தமிழகத்தில் திருமணம், காதணி, பூப்புனித நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட எந்த விசேஷங்கள் நடந்தாலும் அதில் தாய்மாமன் பங்கு என்பது முக்கிய இடம்பெறும். அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் தாய்மாமன் வழங்கும் சீர் என்பது மிகவும் பிரபலமாகும். அவரவர் வசதிக்கேற்ப சீர்வரிசை வழங்குவார்கள். அதே நேரத்தில் மொய் நோட்டில் முதலில் தாய்மாமன் மொய் எழுதிய பிறகுதான் மற்றவர்கள் மொய் எழுதும் பழக்கம் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தனது உடன் பிறந்த அக்கா குழந்தைகள், தங்கச்சி குழந்தைகளுக்கு எந்த விசேஷங்கள் என்றாலும் தாய்மாமன் தன்னால் முடிந்த அளவு அனைவரையும் வியக்க வைக்கும் வகையில் சீர்வரிசைகளோடு வந்து நிற்பது வழக்கம். மேலும் இத்தகைய விழாக்களில் தாய்க்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறதோ அதே அளவிற்கு தாய்மாமனுக்கு முக்கியத்துவம் தரப்படும். இந்த பழக்கம் இன்று வரை தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதால் குடும்ப உறவுகளை மேலும் வலுவாக்கும் நிகழ்வாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவரது மனைவி ராமலட்சுமி. இந்த தம்பதிக்கு ரோகிணி என்ற மகள் உள்ளார். எப்போதும் துருதுருவென இருக்கும் ரோகிணியை அவரது பெற்றோர் மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வந்தனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் மணிகண்டன் ராமலட்சுமி தம்பதியின் மகள் ரோஹிணிக்கு சமீபத்தில் பூ புனித நீராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தாய் தந்தையின் உறவினர்கள் அனைவரும் வரவேற்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் விழாவில் முக்கிய பங்கு வகிக்கும் தாய்மாமன் இசக்கி மற்றும் அவரது சகோதரர்கள் 6 பேர் தடபுடலாக சீர்வரிசைகளுடன் விழாவிற்கு வந்தனர். வழிநெடுக பட்டாசுகள் வெடித்து செண்டை மேளம், பாரம்பரிய நாதஸ்வரம் மேளம் முழங்க முழங்க ஆட்டை பிடித்தபடி ஊர்வலமாக வந்தனர். மேலும் சாத்தான்குளம் பஜாரிலிருந்து சாரட்டு வண்டியில் தொடங்கிய ஊர்வலத்தில் நகைகள், புத்தாடைகள், வாழை, மாதுளை, திராட்சை உள்ளிட்டவைகளும் அனைத்து வகை மிட்டாய்கள், அரிசி பருப்பு மற்றும் இனிப்பு வகைகள் என சுமார் 200க்கும் மேற்பட்ட தாளம்பூத்தட்டில் சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்தனர். அப்போது இதை பார்த்து ஆச்சரியமடைந்த மணிகண்டன் ராமலட்சுமி தம்பதியினர் தாய்மாமன்கள் தலைப்பாகை கட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்ட சாத்தான்குளம் பகுதியே வியக்க வைக்கும் வகையில் இருந்தது. தாய்மாமன் சீர்வரிசையுடன் தனது மருமகளையும் அழைத்து கொண்டு விழா நடக்கும் பந்தலை நோக்கி அழைத்து வந்தார். அதே வேளையில் இந்த விழா அந்த பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.